வணக்கம். Anuthinamum Aanandham. இன்னைக்கு ஜென்ம நட்சத்திர பலன் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து மத்தியானம் ஒன்று நாற்பத்தஞ்சு வரைக்கும் நவமி, அதுக்கப்புறம் தசமி, ஆடி மூணாம் தேதி. இன்னைக்கு நட்சத்திரம் வந்து பரணி நட்சத்திரம். சந்திராஷ்டமம் வந்து அஸ்தத்துக்கு சந்திராஷ்டமம். ஸோ அஸ்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குங்க. அஸ்வினி, மகம், மூலம் மூணு நட்சத்திரத்துக்காரங்களுக்கும் இன்னைக்கு வந்து குருவோட ஆதிக்கம். அதனால மிகச் சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு நாள். நீங்கள் எது காரியம் பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். மிகச்சிறப்பான நாள். பரணி, பூரம், பூராடம் உங்களுக்கு இன்னைக்கு வந்து கேதுவோட ஆதிபத்தியத்தில் இருக்கீங்க. அதனால கொஞ்சம் எல்லாமே சாரி சனியோட ஆதிபத்தியத்தில் இருக்கீங்க. அதனால இன்னைக்கு எல்லாமே ஸ்லோவாக இருக்கும். எதுவுமே நீங்கள் பிளான் பண்ண மாதிரி போகாது, அது வேற ட்ராக்ல போகும். அதனால நீங்க கொஞ்சம் பார்த்து பிளான் பண்ணி பண்ணுங்க. எதுவும் கே உத்திரம் உத்திராடம் நீங்க இன்னைக்கு கேதுவோட நட்சத்திரத்துல சாஃப்ட்ல இருக்கீங்க. அதனால உங்களுக்கு வந்து எதுவும் மனசுல தேவையில்லாத குழப்பங்கள், ஒரு தெளிவா ஒரு முடிவெடுக்க முடியாத மாதிரி இருக்கும். பட் ஆனா உங்களுக்கு கோவிலுக்கு போறதுக்கு, மகான்களோட தரிசனம் கிடைக்கிறதுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு இருக்கு. சாதாரண நாளா வச்சுக்கோங்க. ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் உங்களுக்கு இன்னைக்கு வந்து மிகச்சிறப்பான நாள். இன்னைக்கு எல்லாம் நினைச்ச காரியமும் நடக்கும். நீங்க எதிர்பார்த்த செய்தி வரும். யாராவது வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த நியூஸ் வரும். நல்லதாவே இருக்கும் இன்னைக்கு எல்லாமே. அதுக்கு சித் மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் உங்களுக்கு இது மிகச்சிறப்பான நாள். ஃபினான்ஷியலி இது ரொம்ப குட் டே. ஏன்னா பண வரவுக்காக வெயிட் பண்ணீங்கன்னா அந்த பண வரவு வரும். உங்க ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கும் நல்ல செய்தி வரும். திருவாதிரை, சுவாதி, சதயம் உங்களுக்கு இது வந்து நல்ல நாள். நல்ல ஹாப்பியா இருக்கிற நாள். நல்ல பெட் கம்ஃபர்ட், ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. நல்லா சாப்பிடுவீங்க, வெளியில போயிட்டு வருவீங்க, ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுவீங்க. ஒரு மிக சிறப்பான நாள். புனர்வசு, விசாகம், பூரட்டாதி நீங்க இன்னைக்கு எதுவும் புதுசா செய்ய வேண்டாம். ஆக்சுவலாக இன்னைக்கு சாட்டர்டே பெருசா எதுவும் வெளியில போற மாதிரி இருக்காது. ரிலாக்ஸா இருங்க. எதுவும் புதுசா இதுக்குள்ள இன்வால்வ் ஆகாதீங்க. நார்மல் டேவை வச்சுக்கோங்க. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி உங்களுக்கும் இது நல்ல நாள். நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். ஏதாவது பணம் வர வர வேண்டியதுன்னா அந்த பணம் வந்து சேரும் உங்களுக்கு. பட் ஆனா ஒரு அலைச்சல், தேவையெல்லாம் வெளியில போவீங்க, அனாவசியமா செலவு பண்ணுவீங்க, உடம்பு அலைச்சல் ஆகும். கரெக்டான டயத்துக்கு ஃபுட் எடுத்துக்க முடியாது. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நீங்களும் கரெக்டாக இதுக்கு ஃபுட் எடுத்துக்க முடியாமல் இருக்கும். இங்கே தேவையில்லாமல் அலையிற மாதிரி இருக்கும். உடம்பு உஷ்ணமாக இருக்கும். தேவையில்லாம மனக்குழப்பங்கள் வரும். அதனால சாதாரணமாக நாளாக வச்சுட்டு வீட்டில் நிம்மதியாக இருங்க, நல்லா இருக்கும். நன்றி.